எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, குட்டி பிள்ளைகளே, வாலிப பிள்ளைகளே, இந்த மாதத்திலே ஆண்டவர் உங்களை பிரகாசிப்பிக்க பண்ண போகிறார். God is going to make you shine. எண்ணாகமம் 6ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தின்படி, கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசமாக்கி பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். உன்மேல் அவருடைய முகத்தை வைத்து ஃபிக்ஸ் பண்ணி முகத்தை நிறுவி உனக்கு சமாதானத்தை கட்டளையிடுவார். அதற்கு முந்தின வசனத்தை வாசித்து பாருங்கள். ஆண்டவருடைய முகம் உங்கள் மீது வைக்கப்படும் பொழுது உங்கள் முகம் பிரகாசமடைகிறது. It shines. It shines. ஆண்டவருடைய முகத்தில் இருக்கும் அதே பிரகாசம் உங்கள் மீது வந்து இறங்குகிறது. உங்களை சுற்றிலும் பிரகாசிக்கிறது. ஆண்டவருடைய இரக்கத்து நிமித்தம், இரக்கத்து நிமித்தம். என் பிள்ளை நான் இல்லைன்னா என்ன பண்ணுவா, என்ன பண்ணுவான்? என் பிள்ளையுடைய வாழ்க்கை இருளா இருக்குது. எல்லா பக்கத்திலும் இருள், பொல்லாத பிசாசின் இருள் என் பிள்ளைய வாட்டுது. பண கஷ்டம், நோய், படிப்பிலே தோல்வி, வியாபாரத்திலே இழப்பு, இன்னும் பரிசுத்தமில்லாமல் துடிக்கும் வேதனை. இந்த இருளின் மத்தியிலே என் பிள்ளைக்கு யார் உதவி செய்வார்கள்? நான் போகட்டும், என் முக பிரகாசம் என் பிள்ளை மேல வரட்டும் என்று சொல்லி அவர் உங்கள் மீது இரக்கத்தை காண்பிக்கிறார். அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவைகள் காலைதோறும் புதிதாக இருக்கிறது. தாவீது சொல்கிறான், நான் சிறுமையும் எளிமையுமானவன், ஆனால் நீர் என் மேல் நினைவாயிருக்கிறீர். என்னையே நினைச்சிட்டு இருக்கிறீர் சுவாமி. என்கிட்ட வருகிறீர், உன் முகத்தை என் மீது வைக்கிறீர், உன் முகத்தில் உள்ள பிரகாசம் என் மீது இறங்குகிறது. என் இருளெல்லாம் அது இரக்கத்தின் நிமித்தம் நீங்குகிறது, வெளிச்சம் பிரகாசிக்கிறது. அந்த ஆசீர்வாதத்தை தான் ஆண்டவர் இப்பொழுது உங்கள் மீது வைக்கிறார். இப்பொழுது வைக்கிறார். இனி வரும் நாட்களிலே அதை அனுபவிப்பீர்கள். எல்லாம் பிரகாசமாகும். Everything shall shine in your life. Everything shall blossom and it shall become bright.
Let not your heart be troubled. ஆண்டவருடைய முகத்தில் உள்ள ஒளி நம் மீது பிரகாசிக்கும் போது, சங்கீதம் 4:7 பக்தனாகிய தாவீது இப்படி சொல்லி ஜெபிக்கிறான். ஆண்டவரே, உமது முகம் என் மீது பிரகாசிக்கும் பொழுது அதிக சந்தோஷத்தை என் இருதயத்திலே கொடுத்தீர். நம் முகம் பிரகாசிக்கிறது, மிகுந்த சந்தோஷம் வருகிறது, மிகுந்த சந்தோஷம் வருகிறது. நீதிமொழிகள் 15:13 கூறுகிறது, மனம் மகிழ்ச்சி முக மலர்ச்சியை தரும், மனோ துக்கத்தினாலே ஆவி முறிந்து போகும். மிகுந்த சந்தோஷத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். உங்கள் முகமும் பிரகாசிக்கப் போகிறது. ஆண்டவருடைய முகம் நம் மீது பிரகாசிக்கும் போது அன்னாளுக்கு நடைபெற்றது நமக்கும் நடைபெறும். அவளுடைய முகம் துக்கம் நிறைந்ததாக இருந்தது, கசப்பு நிறைந்ததாக இருந்தது. ஏனென்றால் அவளுக்கு குழந்தையே இல்லை. அவளுடைய கணவருக்கு 2 பெஞ்சாதிகள், மனைவிகள். இவள் ஒரு மனைவி, மற்றொரு மனைவி இருந்தார். அவர்களுக்கு குழந்தை பிறந்து கொண்டிருந்தது. ஆனால் அன்னாளுக்கோ குழந்தை பிறக்கவில்லை. பயங்கர துக்கம், முகம் இருளடைந்திருந்தது. அந்த நேரத்தில் ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து அழுகிறாள். வாய் திறந்து கூட ஜெபிக்க முடியவில்லை. தன் இருதயத்தில் இருப்பதையெல்லாம் கொட்டினாள், கதறி அழுதாள். ஆனால் ஆசாரியனாகிய ஏலி சொல்கிறார், நீ சமாதானத்தோட போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. உன் விண்ணப்பம் ஆண்டவரிடமிருந்து பதிலை கொண்டு வருவதாக. நீ சமாதானத்தோட போ, உனக்கு குழந்தை உருவாகும் என்று சமாதானத்தோட போ என்றார். அப்பொழுது அன்னாள் 18ஆம் வசனத்திலே சொல்லுகிறாள், உமது அடியாளுக்கு உம்முடைய கண்களிலே தயவு கிடைக்க கடவுது. அதன் பிறகு அவள் துக்கமுகமாயிருக்கவில்லை, போய் சாப்பிட்டாள். ஆண்டவர் எனக்கு குழந்தை கொடுப்பார் என்ற ஒரு தைரியம் வந்தது, நம்பிக்கை வந்தது. இன்றும் கூட பிரியமானவர்களே, ஆண்டவருடைய முகம் உங்கள் மீது பிரகாசிக்கிறது. நீங்கள் விரும்பி கேட்கிறதை ஆண்டவர் கொடுப்பார். நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளும் பொழுது உங்கள் முகம் பிரகாசம் அடைகிறது, பிரகாசம் அடைகிறது, கனமுடையதாக மாறுகிறது. சந்தோஷம் உங்கள் இருதயத்தை நிரப்புகிறது, மன மகிழ்ச்சி வருகிறது, உங்கள் முகம் பிரகாசிக்கிறது. அந்த அருளை ஆண்டவர் இன்று தரப்போகிறார். இதுவரைக்கும் காத்திருந்தவைகள் அனைத்திற்கும் பலனையும் பதிலையும் கொடுக்க போகிறார். உங்கள் முகம் பிரகாசிக்க போகிறது. அருமை சகோதரர் தீரஜ், சகோதரி பூனம் என்பவர்கள் தன்பாதிலிருந்து இந்த சாட்சியை சொன்னார்கள். 2008 திருமணமானது. 2 பேரும் ஆசிரியர்கள்.
10 வருடம் அவர்களுக்கு குழந்தையே இல்லை. எல்லாரும் கேலி செய்தார்கள். ஆனாலும் அவர்களுக்கு, ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் வயோதிப காலத்திலே குழந்தை பிறக்கக்கூடும் என்றால் எங்களுக்கும் பிறக்கும் என்ற ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு இருந்தது. எல்லா டெஸ்டும் எடுத்தார்கள், எல்லாம் நார்மல். IVF எடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் இவர்களோ எடுக்க மாட்டோம், கர்த்தர் எங்களுக்கு குழந்தையை கொடுப்பார் என்றார்கள். ஒரு பெண் குழந்தையை தத்தெடுத்தார்கள். எல்லாருக்கும் சந்தோஷம். ஆனால் அந்த அடுத்த நாளே அந்த குழந்தை நிமோனியாவினால் பாதிக்கப்பட்டு செத்து போனது. அடுத்த நாளே அந்த சந்தோஷமும் போனது. மனம் உடைந்தார்கள். அப்பொழுது இயேசு அழைக்கிறார். ஜெபகோபுரத்திற்கு 2018 வந்தார்கள். சரியாக அந்த சென்னை ஜெபகோபுரத்திலே அன்று நான் அங்கே இருந்திருக்கிறேன். என்னிடம் ஓடி வந்து துக்க நிலையை சொல்லியிருக்கிறார்கள். நான் சொன்னேன், கவலைப்படாதிருங்கள், ஜெபம் பண்ணுவோம், இயேசு உங்களுக்கு குழந்தையை கொடுப்பார், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று சொல்லி அவர்களுக்காக ஜெபம் பண்ணி அனுப்பியிருக்கிறேன். என்ன ஆச்சரியம்! அவர்களுக்கு 3வது மாதத்திலே ஒரு சுகவீனம் வந்தது. வைத்தியரிடம் போனார்கள். வைத்தியர் சொன்னார், நீங்கள் 2 மாத கர்ப்பிணியாக இருக்கிறீர்கள். ஜெபித்த உடன் ஆண்டவர் கர்ப்பத்தை தொட்டு குழந்தையை கர்ப்பத்திலே வைத்திருக்கிறார். எவ்வளவு பெரிய ஆண்டவர்! ஒரு ஆண்மகன் பிறந்தான். அவனுக்கு லக்ஷயா பால் என்று பெயர் கொடுத்தார்கள். ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும்படியாக என் பெயரை கொடுத்தார்கள்.
This is Junior Paul.
ये जूनियर पॉल हैं,
Dhanbad Paul.
Dhanbad के पॉल हैं।
இப்பொழுது அந்த பையன் ஆசீர்வாதமாய் சுகத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கிறான். ஒரு இளம் பங்காளர் கர்த்தருடைய சேவைக்கென்று அவனை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறார்கள். உங்களுக்கும் அப்படி ஆண்டவர் செய்வார். இப்பொழுதும் ஆண்டவரே, வெகு நாள் காத்திருக்கிறேன், இருதயம் இளைத்து போயிருக்கிறது, விரும்பினது வரட்டும் சுவாமி, என் முகம் பிரகாசிக்கட்டும் சுவாமி, ஜீவ விருட்சம் போல் அது இருக்கட்டும் என்று என்னோடு சேர்ந்து ஜெபம் பண்ணுவீர்களா? இயேசப்பா, இவ்வளோ நாள் உமது பிள்ளைகள் காத்திருக்க கூடும், குழந்தை இல்லாமல் காத்திருக்க கூடும். கர்ப்பத்தை ஆசீர்வதியும் அப்பா, ஆசீர்வதி. இப்பொழுது அவர்கள் கர்ப்பத்திலே ஒரு குழந்தையை வையும் ஏசப்பா, வையும் ஏசப்பா, வையும், ஆசீர்வதி. கணவன் மறையும் ஆசீர்வதியும். பலவீனம் அவர்களுக்கு இருந்தால் அதை சுகமாக்கு சுவாமி, சுகமாக்கு. டெஃபிஷியன்சி எல்லாம் மறையட்டும், கவுண்ட் எல்லாம் நார்மலாகட்டும், ஃபைப்ராய்டு எல்லாம் மறையட்டும் அப்பா, தடையை இருக்கக்கூடாது, அவர்களுக்கு குழந்தை உருவாகட்டும். ஆசீர்வதி, ஆசீர்வதி, ஆசீர்வதி. அப்படியே ராஜா, வேலையிலே பல வருடங்கள் உயர்வுக்காக காத்திருக்கிறேன், வியாபாரத்திலே பல வருடங்கள் செழிப்புக்காக காத்திருக்கிறேன், படிப்பிலே பல வருடங்கள் வெற்றிக்காக காத்திருக்கிறேன், திருமணத்திற்காக பல வருடங்கள் காத்திருக்கிறேன்.
ரட்சிப்புக்காக, குடும்ப ரட்சிப்புக்காக, மக்கள் ரட்சிப்புக்காக பல வருடம் காத்திருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் ஒவ்வொருவர் ஜெபத்தையும் கேளும் ஏசப்பா. சகோதரி சாவித்ரியின் ஜெபத்தை கேளும் அப்பா, கேளும். காதிலே பிரச்சனையோடு அவர்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பல வருடம் காத்திருக்கிறேன் சுகத்திற்காக. இயேசுப்பா அவர்களை சுகமாக்கும், சுகமாக்கும். மந்திரமூர்த்தி, சரியாக ஜீரணமாகாமல் தவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். பல கஷ்டங்கள், பல நோய்கள், பல வருடம் காத்திருக்கிறேன் என்று சொல்கிறீர்கள். இயேசு உங்களை சுகமாக்குகிறார். அவருடைய ஜீவன் இறங்குகிறது. Thank you wonderful Holy Spirit. Thank you Jesus. கண்ணிலே பார்வையிலே பாதிக்கப்பட்ட பலரை பார்க்கிறேன். பல வருடம் காத்திருக்கிறேன், கண்ணை சுகமாக்கணும் இயேசுப்பா என்று சொல்லுகிறீர்கள். இயேசு உங்களை சுகமாக்குகிறார். ஆரோக்கியத்தினால் நிரம்புங்கள். நிக்சன், பற்களில் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். குடும்ப வாழ்க்கையில் பாதிப்பு, இன்னும் படிப்பு காரியங்களிலும் பாதிப்பு. ஆனால் கர்த்தர் உங்களை விடுவித்து ஆசீர்வாதத்தை கொடுத்து உயர்த்துகிறார், சம்பூர்ணம் கொடுக்கிறார். இயேசுப்பா, பல வருடங்களாக பாதிக்கப்பட்டிருக்கும் ஒவ்வொருவரையும் தொடும் இயேசுப்பா. டிமத்தி, ஊழியத்திலே பலனே இல்லையே என்று சொல்லுகிறீர்கள். பல வருடம் காத்திருக்கிறேன் என்று சொல்கிறீர்கள். கர்த்தர் ஒரு விடுதலையை கொடுத்து பெருக்கத்தை கட்டளையிடுகிறார், சம்பூர்ணத்தை கட்டளையிடுகிறார், திருப்தியாய் ஆசீர்வாதங்களை அனுபவிக்க வாசல்களை திறக்கிறார். ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம். உமது ஜீவன் அவர்கள் மீது இறங்கட்டும் இயேசுப்பா. பல வருடம் காத்திருந்த உமது பிள்ளைகளுக்கு இன்று விடிவு வரட்டும். உமது கரங்களிலிருந்து அற்புதம் வரட்டும். வாழ்க்கை ஸ்தாபிக்கப்படட்டும். வர வேண்டிய ஆர்டர்லாம் வரட்டும். உயர்வு வரட்டும். சுகம் உண்டாகட்டும். விடுதலையோடு அவர்கள் கம்பீரமாக குடும்ப வாழ்க்கையிலே பிரவேசித்து ஆனந்த தைலத்தை அனுபவிக்கட்டும். இந்த அருளை தருவதற்காக நன்றி இயேசுப்பா, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you. ரெண்டாவதாக பிரியமானவர்களே, உங்கள் முகம் ஞானத்தினால் பிரகாசிக்கிறது. ஞானம் வரும்பொழுது உங்கள் முகங்கள் பிரகாசிக்கிறது. அந்த ஞானத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து உங்கள் முகத்தை பிரகாசிக்க பண்ண போகிறார். பிரசங்கி 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஞானமுள்ளவனுக்கு ஒப்பானவன் யார்? மனுஷனுடைய ஞானம் அவன் முகத்தை பிரகாசிக்கப்படும். ஆண்டவன் கொடுக்கும் ஞானம், அதோடு கூட மனுஷ ஞானம் அவன் முகத்தை பிரகாசிக்கப்படும். ஆனால் ஆண்டவருடைய ஞானம் எவ்வளவு அதிகமாக முகத்தை பிரகாசிக்கப்படும் பிரியமானவர்களே. தானியேலுக்கு அது நடந்தது. தானியேலோடு இருந்த சாத்ராக், மேஷாக், அபேத்நேகோவுக்கு நடந்தது. அவர்கள் கைதிகளாக வேறொரு ராஜாவினால் அவனுடைய ஊருக்கு கைதிகளாக பிடிக்கப்பட்டு சென்றார்கள். கைதிகளாக இருந்தார்கள். ஆனால் ராஜா கைதிகளாக பிடித்து வந்த அனைவரையும் சோதித்து பார்த்து சில வாலிபர்களை தெரிந்து கொண்டு ராஜாவுடைய வேலைக்காக அவர்களை பயிற்றுவிக்கும்படியாக அவர்களை தேர்ந்தெடுத்தார். அதுவும் ஆண்டவருடைய கிருபை. அவர்கள் மீது ஆண்டவருடைய முகப்பிரகாசம் வீசினதினால் ராஜாவுடைய கண்களில், எதிரி ராஜாவின் கண்களில் அவர்களுக்கு தயவு கிடைத்தது. அவர்களுக்கு பயிற்சியை கொடுத்தார். அந்த பயிற்சியில் ராஜா சாப்பிடும் ஆகாரத்தை அவர்களுக்கு கொடுக்கும்படியாக கட்டளையிட்டார். அந்த ஆகாரத்தை சாப்பிட்டு அவர்கள் புஷ்டியாக வேண்டும், அவர்கள் முகங்கள் பிரகாசிக்க வேண்டும் என்று கொடுத்தான். ஆனால் அவர்களோ உலக பிரகாரமாக எங்களை தீட்டுப்படுத்த மாட்டோம், நாங்கள் எங்கள் தெய்வம் கட்டளையிட்டிருக்கும், இஸ்ரவேலருக்கு கட்டளையிட்டிருக்கும் அந்த ஆகாரத்தை மட்டும் சாப்பிடுவோம், கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடப்போம் என்றார்கள். அப்படியே அவர்கள் கர்த்தர் சொன்னபடி ஆகாரத்தை சாப்பிட்டார்கள். ஆனால் 10 நாளைக்கு பிறகு தானியேல் 1:15 படி அவர்களை சோதித்த பொழுது ராஜ போஜனத்தை புசித்த எல்லா வாலிபர்களை பார்க்கிலும் அவர்கள் முகம் களையுள்ளதாகவும் சரீரம் புஷ்டி உள்ளதாகவும் காணப்பட்டது. அவர்கள் முகம் பிரகாசித்தது, களையுள்ளதாக இருந்தது. அதிகமாக அவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள். அது ஆண்டவருடைய பிரகாசம். அது மட்டுமல்ல, மற்ற வாலிபர்களை காட்டிலும் அவர்களுக்கு 10 மடங்கு ஞானம் அதிகமாக இருப்பதை ராஜாவும் ராஜாவின் மக்களும் கண்டார்கள். அவள் முகம் ஞானத்தினால் பிரகாசம் அடைந்திருந்தது. சரீர பிரகாரமான முகமும் பிரகாசம் அடைந்தது, அவர்களுடைய ஆவியும் பிரகாசம் அடைந்திருந்தது. அந்த பிரகாசத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். சர்வேந்திரநாத் என்ற ராஜமுந்திரியிலிருந்து ஒருவர் சாட்சி கொடுத்தார். அவர் ராஜமுந்திரியில் இயேசு அழைக்கிறார் கூட்டம் நடைபெற்ற பொழுது அவருடைய தாய் 12th standard அவர் படிக்கும் பொழுது இளம்பங்காளராக அவரை சேர்த்தார்கள். ஒவ்வொரு நாளும் அவருக்காக ஜெபகோபுரத்திலே ஜெபம் ஏறெடுக்கப்பட ஆரம்பித்தது. நீங்களும் கூட இளம்பங்காளர் திட்டத்திலே சேர்ந்து கொள்ளலாம். 25 வயதிற்கு உட்பட்டவர்கள் இன்னும் திருமணம் ஆகும் வரைக்கும் கூட இந்த இளம்பங்காளர் திட்டத்திலே நீங்கள் சேரலாம். பிறந்த குழந்தையிலிருந்து சேரலாம். ஒவ்வொரு நாளும் ஜெபகோபுரத்திலே இந்த இளம்பங்காளருக்காக ஜெபம் ஏறெடுக்கப்படுகிறது. கர்த்தர் அவர்களுக்கு ஞானம் கொடுக்கணும், அவர்களுக்கு பாதுகாவல் கொடுக்கணும், அவர்களுடைய எதிர்காலம் செழிக்க வேண்டும் என்று 1 நாளாகமம் 4:10 படி அவர்களுக்காக ஜெபம் ஏறெடுக்கப்படுகிறது. அதுதான் சர்வேந்திரநாத்துக்கும் ஏறெடுக்கப்பட்டது. அதன் விளைவாக அவருக்கு NIT, National Institute of Technology, government, central government யூனிவர்சிட்டியில் அவருக்கு சூரத்கலில் படிக்கும்படியாக வாசல் திறந்தது. படிக்க ஆரம்பித்தார். ஆனால் அந்த நேரத்திலே கண் பாதிப்பு அவருக்கு இருந்தது. போர்டை சரியாக பார்க்க முடியாது. ரெட்டினல் ஐ டிசீஸ் வந்தது. அதன் மத்தியிலும் ஜெபம் செய்ய ஜெபம் செய்ய ஜெபம் செய்ய இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்திலே ஜெபம் ஏறெடுக்கப்பட அவருடைய கண்கள் பலனடைந்து அவர் அதன் மத்தியிலும் அவர் டிகிரியிலே உயர்ந்த மதிப்பெண் பெற்றார். அதன் பிறகு IISc, Indian Institute of Science பெங்களூரில் MTech முடித்து PhD முடித்து அதன் பிறகு ஸ்வீடனில் அவர் போஸ்ட் டாக்டரேட்டையும் முடிக்கும்படி ஆண்டவர் அவரை உயர்த்தினார். அந்த நேரத்தில் தான் அவருக்கு வேலை சேரும் பொழுது ஒரு பிரச்சனை வந்தது. அதற்காக ஒரு இமெயில் எனக்கு அனுப்பி என்னை ஜெபிக்கும்படி சொன்னார். ஆண்டவர் அவருக்கு வேறொரு வேலையை கொடுத்து IITயில், இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் அவருக்கு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக வேலை கொடுத்து அவரை உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கும்படி செய்தார். கண் பாதிக்கப்பட்ட அவர் ஆண்டவருடைய ஞானத்தினால் நிரப்பப்பட்டு அவர் முகம் இன்று பிரகாசம் அடைந்திருக்கிறது. வேலையிலே பிரகாசம், மற்ற பிள்ளைகளுக்கு ஆதரவாக இருக்கும்படியாக உயர்வு, அதிகமான பட்டங்கள், highest accomplishments, post doctoral fellowship பெறும்படி ஆண்டவர் அவரை உயர்த்தி வைத்தார். எவ்வளோ பெரிய பாக்கியம்! உங்களுக்கும் அப்படியே செய்வார். அப்படிப்பட்ட ஞானத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். உங்கள் முகத்தை பிரகாசிக்க செய்கிறார். கடைசியாக அவருடைய கட்டளைகளை கை கொள்ளும் பொழுது உங்கள் முகங்கள் பிரகாசிக்கிறது. யாத்திராகமம் 34:29-34 வரைக்கும் வாசித்து பாருங்கள். அதில் ஆண்டவர் மோசேயை அழைக்கிறார். மலை மேல் வா, நான் உன்னோடு பேசுவேன், என் ஜனங்கள் நடக்க வேண்டிய கட்டளைகளை உனக்கு நான் கற்றுக் கொடுப்பேன். அதை அவர்களிடம் போய் சொல்லி அதன்படி அவர்கள் என் கட்டளைகளின்படி பரிசுத்தமாய் நடக்கும்படியாக அவர்கள் வாழ்க்கையை ஒப்புக் கொடுக்க சொல் என்றார். அந்த கட்டளைகளை 2 கற்பலகைகளில் அவர் எழுதி கொடுத்தார். அதை சுமந்து கொண்டு மோசே மலையிலிருந்து இறங்கி வருகிறார். அவருடைய முகம் பிரகாசிக்கிறது. அதை பார்க்கும் ஜனங்கள் எல்லாம் அந்த முக பிரகாசத்தை தாங்க முடியவில்லை. ஆகவே மோசே ஒரு முக்காடை போட்டுக்கொண்டு அவர்களோடு பேசுகிறார். அவ்வளவு பிரகாசம், இறைவனுடைய பிரகாசம், தேவனுடைய பிரகாசம், மகிமையின் பிரகாசம் மனுஷனுடைய முகத்தில் வந்தது. எப்படி வந்தது? ஆண்டவருடைய கட்டளைகளை அவன் சுமந்து கொண்டு வந்த பொழுது. இன்றும் கூட அப்போஸ்தலர் 2:17 படி அதே ஆவி நம்மை பிரகாசிக்க பண்ணும் தேவனுடைய ஆவி நம் மீது இறங்குகிறது. பரிசுத்த ஆவியானவரால் ஆண்டவர் நம்மை நிரப்பும் பொழுது நம் முகம் பிரகாசிக்கிறது. அதோடு கூட 2 கொரிந்தியர் 3:18 படி இயேசுவின் முகமாக நம்முடைய முகம் மாறிவிடுகிறது. இயேசுவின் முகம் மத்தேயு 17 படி சூரியனை போல பிரகாசித்தது.
அதே பிரகாசம் வந்து இறங்குகிறது. எப்படி ஆண்டவருடைய முகம் பிரகாசித்தது? கர்த்தருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து சிலுவைக்கு தன்னை ஒப்பு கொடுத்த பொழுது அவருடைய முகம் பிரகாசித்தது. உம் சித்தத்தின்படியெல்லாம் நான் செய்வேன், சிலுவையானாலும் சரி உம் சித்தத்தின்படி செய்வேன் என்று சொன்ன பொழுது அவருடைய முகம் பிரகாசித்தது. அதே பிரகாசத்தை ஆண்டவர் நமக்கும் தருகிறார். ஆண்டவருடைய சித்தத்தை எல்லாம் நிறைவேற்ற நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது நம் முகம் பிரகாசிக்கிறது, வாழ்க்கை பிரகாசிக்கிறது, பாக்கியம் பெருகுகிறது. என் தந்தை 2008 மரித்த பொழுது ஆண்டவர் என்னோடு பேசினார். அவர் சொன்னார், ஏழைகளை நீ பராமரிக்க வேண்டும், அப்பொழுது உன் முகம் பிரகாசிக்கும். ஏசாயா 58:7-8 படி நடக்கும். ஆகாரம் இல்லாதவர்களுக்கு ஆகாரம் கொடு, சட்டை இல்லாதவர்களுக்கு சட்டை கொடு, வீடு இல்லாதவர்களுக்கு வீட்டை கட்டி கொடு, இன்னும் ஏழை மக்களுக்கு வாழ வழி இல்லாதவர்களுக்கு வழியை திறந்து கொடு, சிறுவர்களுக்கு சிறுமிகளுக்கு வாழ்க்கையிலே உயரும்படியாக வழி செய் என்றார். அப்படியே சீஷா மூலமாக லட்சக்கணக்கான ஏழைகளுக்கு உதவும்படி ஆண்டவர் அருள் புரிந்தார். இன்றும் அருள் புரிந்து வருகிறார். இதே பாக்கியங்களை ஜனங்களுக்கு கொடுக்கும்படி செய்கிறார். இன்னும் நடக்க முடியாதவர்கள், ஊனமுற்றவர்களையும் பராமரிக்க, வயோதிபர்களை பராமரிக்க, நோயுள்ளவர்களை பராமரிக்க ஆஸ்பத்திரியை உருவாக்கி செயல்படுத்த ஆண்டவர் அருள் புரிந்திருக்கிறார். அதன் பிறகு ஆண்டவர் சொன்னார், உன் சுக வாழ்வு துளிர்க்கும், உன்னுடைய நீதி உனக்கு முன்னாலே செல்லும், எல்லாம் பிரகாசமாக இருக்கும். அதே போல ஆண்டவர் செய்தார். ஜெபகோபுரங்கள் 15லிருந்து 100ஆக பெருகினது. ஜனங்கள் லட்சம் லட்சமாக ஒவ்வொரு இயேசு அழைக்கிறார் கூட்டத்திற்கு வந்து ஆண்டவருடைய ரட்சிப்பை பெற்று அவர் முகங்கள் பிரகாசிக்க ஆரம்பித்தது. தேச தலைவர்கள் வாசல்களை திறந்து இந்த சேவைக்கு உதவி செய்ய ஆரம்பித்தார்கள், கட்சி வித்தியாசமின்றி. இன்னும் ஆண்டவருடைய கிருபையினால் காருண்யா A++ highest accreditation பெறும்படி ஆண்டவர் கிருபை செய்தார். இன்னும் கோடிக்கணக்கான ஜனங்கள் சோசியல் மீடியா மூலம், பாடல்கள் மூலம் ஆசீர்வாதம் பெறும்படியாக ஆண்டவர் அவருடைய வார்த்தையை அனுப்பி அவர்களுக்கு அற்புதங்களை செய்தார். வரங்களை வல்லமையாக உபயோகப்படுத்தினார். அவருடைய சித்தத்தை அறிந்து அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்த பொழுது இவைகள் எல்லாம் நிறைவேறினது. கோடிக்கணக்கான மக்களுடைய முகங்கள் இன்று பிரகாசிக்கிறது. அப்படி ஆண்டவர் உங்களையும் உபயோகப்படுத்துவார். அவருடைய தீர்மானத்தை எல்லாம் நிறைவேற்ற உங்களை உபயோகப்படுத்துவார். உங்கள் முகங்கள் பிரகாசிக்கும். லட்சக்கணக்கான மக்களுடைய முகங்கள் உங்கள் மூலம் பிரகாசிக்கும். இந்த அருளை ஆண்டவர் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதித்து பிரகாசமாக வைப்பாராக. ஏசப்பா, இந்த அருளை உமது பிள்ளைகளுக்கு தாரும் அப்பா.
உமது முகம் பிரகாசிக்கட்டும், நன்மை உண்டாகட்டும், இந்த மாதம் ஆசீர்வாதமாயிருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you.
என் பிள்ளைகளின் குறைவுகளை நன்று தீர்ப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார்.
வரும்போது மூச்சு வாங்கிட்டே இருந்தது.
வரும்போது கூட பப்பு வச்சுக்கின்னு தான் வந்தாங்க. சாம் தினகரனை அவங்க பிரதர் ஜெபிக்கும் பொழுது
பிள்ளைகள் மீது ஆண்டவருடைய கரம் இறங்குகிறது. புதிதாய் அவர்கள் உறுப்புகளை, பாகங்களை இப்பொழுது மீண்டும் கட்டுகிறார்.
இப்போ அதனுடைய அறிகுறி கூட இல்லை.
எதிர்பார்ப்புகள் வீண் போகவில்லை.
கடன் தொல்லை, சூசைட் பண்ணிக்கலாம் நானும் என் பையனும். ஃபோன் வருது, ஜீசஸ் காலில் சாமுவேல் ஐயா வராரு வாங்கன்னு. சாமுவேல் ஐயா கையை வச்சு என்னை ஜெபிச்சார். வீட்டுக்கு போனால் ஒரு 3:15 மணிக்கு மெசேஜ் வருது ஃபோனில், கேஷ் எனக்கு கிரெடிட் ஆயிருக்கு 1,64,000 அன்றைக்கே வந்தது.
நம்பிக்கை தோற்கவில்லை.
இந்த உபவாச ஜெபம் வந்து ஆண்டவர் வந்து எங்களை தொடுவார், எங்களை தொட்டு சுகமாக்கும்னு நம்பிக்கையோடு வந்தோம். இப்போ நாங்கள் சந்தோஷமாக வெளியே போகிறோம்.
விசுவாசத்திற்கு வெற்றி கிடைத்தது. நீங்களும் உங்கள் வாழ்வின் எதிர்பார்ப்புகளை, நம்பிக்கைகளை விசுவாசத்தோடு சுமந்து வாருங்கள். இறைவன் இயேசுவிடமிருந்து அற்புதத்தோடு திரும்பிச் செல்லுங்கள்.
பிரதர் சாமுவேல் மூலமாக ஆவியானவர் எங்களோடு பேசி எங்கள் குறைவுகளெல்லாம் அவர் நிறைவாக்கி நாங்கள் ஏசப்பாவோட வீட்டுக்கு போகிறோம்.
இதோ மீண்டும் ஒரு வாய்ப்பு. அற்புத உபவாச ஜெபம். நாள் ஜூன் 8, இரண்டாம் சனிக்கிழமை, காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரை. இடம் இயேசு அழைக்கிறார், வானகரம் ஜெப கோபுரம், ஜேசி கார்டன், 96 பூந்தமல்லி நெடுஞ்சாலை, வானகரம், சென்னை 95. Dr. Paul Dhinakaran குடும்பத்தினர் உங்களை அன்புடன் அழைக்கின்றனர். மேலும் விவரங்களுக்கு 9940600228 229 என்ற எண்களை தொடர்பு கொள்ளவும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும் ஓர் அற்புத நாள்.